வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அருகே நாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி காஞ்சிபுரம் திருப்புகள் நச்சரவென்று நச்சரவமென்று நச்சுமில் கலங்க மதியாலும் நச்சரவமென்று நச்சரவமென்று நச்சு மில்வலங்க மதியாலும் நத்தொடு முழுங்க நத்தொடு முழுங்கு நத் நத்திரை வழங்கு கடலாலடு முழங்க நத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும் இச்சை உணர்வின்றி இச்சை என வந்த இச்சிறுமி நொந்து இச்சை உணர்வின்றி இச்சை என வந்த இச்சிறுமிந்து மெலியாதே எத்தனை நெஞ்சில் எத்தனை முயங்கி இத்தனை இளஞ்சல் எனவேனும் பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலையெங்கும் உறைவோனே பச்சை மயில் கண் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலையெங்கும் உறைவோனே பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்ப பத்திரமணிந்த களலோனே பத்திரம் பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த களலோனே கட்சி குறும்பை கச்சவர் விரும்பு கட்சி இளமர்ந்த கதிர்வேலா கச்சிவர் குறும்பை கச்சவர் விரும்பும் கட்சி இளமர்ந்த கதிர்வேலா கற்பக கற்பக விசும்பர் கைத்தாலை கலைந்த பெரும்பாலே கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தாலை கலைந்த பெருமாளே